இந்த குமார் அரசி காதல் விவகாரத்துல சக்திவேல், சுகன்யா, குமார் மூணு பேருமே ஒன்னா கூட்டணியா சேர்ந்து அரசி இத்தனை நாளா ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சதுமே இந்த முத்துவேலே வந்து குமார கூப்பிட்டு அடிச்சது ரொம்பவே நல்ல முடிவுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Stores அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க முத்துவேல் வீட்டுக்கே வந்து பாண்டியனோட பசங்க ரெண்டு பேருமே வந்து குமார் அடிச்சிட்டு போனதுமே வீட்டுல இருக்க எல்லாருக்குமே வந்து என்ன பிரச்சனை நடச்சுங்கிறது தெரிஞ்சிருது. உடனே கோவமாகற முத்துவேல் வந்து குமார கூப்பிட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியே நிக்க வச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. நீ உண்மையிலே வந்து அரசியை லவ் பண்றியா, எதனால இப்படி எல்லாம் பண்ண, யார் சொல்லி இப்படி எல்லாம் பண்ணன்னு சொல்லி தொடர்ச்சியா கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்காரு. எந்த பதிலுமே சொல்லாம குமார் வந்து தலை கீழே போட்டு அமைதியாவே நின்னுட்டு இருக்காரு. கேள்வி கேட்கறல பதில சொல்றா அப்படி சொல்லி டென்ஷன் ஆகிற முத்துவேல் வந்து குமார் வந்து சக்திவேல் முன்னாடியே பிடிச்சு அடிக்க ஆரம்பிச்சாரு. இப்பதான் பாண்டியனோட பசங்க வந்து அந்த அடி அடிச்சுட்டு போனாங்க, இப்ப நீங்களும் அடிக்கிறீங்க, என்னைய மட்டும் ஏன் விட்டு வைக்கிறீங்க, என்னையும் அடிச்சு கொன்றுங்கன்னு, உங்களுக்கு நாங்கெல்லாம் யாருமே முக்கியம் இல்ல, அந்த குடும்பம் தானே உங்களுக்கு முக்கியம் அப்படி சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேலோட கோபத்தை இன்னுமே அதிகப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காரு. உன் பையன் பண்ற தப்புக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காத சக்தி, அவன் பண்ணது பெரிய தப்பு, அவங்க வீட்டு பொண்ணை ஏமாத்தி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா அவங்க வந்து கேள்வி கேட்பாங்க, அடிக்க தான் செய்வாங்க, அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும், உன் பையனை நீ தானே கண்டிச்சு வளர்த்துக்கணும் அப்படி சொல்லிட்டு முத்துவேல் வந்து சக்திவேலை திட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் குமார் வந்து முத்துவேல் கிட்ட நான் அப்படிலாம் நினைச்சு எதுவுமே பண்ணல பெரியப்பா, நான் உண்மையிலேயே அரசியை விரும்புறேன், அரசியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அதனால தான் வந்து அரசியை கூப்பிட்டு தேட்டருக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் போட்டு கொடுத்த திட்டத்தினால தான் இதெல்லாம் பண்றேங்கிற உண்மையை மறைச்சிட்டு உண்மையிலேயே குமார் வந்து அரசியை விரும்புறதா போய் சொல்லி முத்துவேலை ஏமாத்திட்டு இருக்காரு. இருந்துமே குமார் சொல்ற எந்த ஒரு விஷயத்தையுமே முத்துவேல் நம்புற மாதிரி கிடையாது. ஏன்னா குமாரோட கேரக்டர் என்னங்கிறது முத்துவேலுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால அவர் குமார் சொல்ற எந்த விஷயத்தையுமே காது கொடுத்தே கேட்க மாட்டாரு. இன்னொரு பக்கம் சக்திவேல் வந்து அவனால என்னென்ன பண்ண முடியும், அவன் உண்மையை சொல்ல உண்மையை சொல்லணும் அவன் எப்படி சொல்லுவான், அவனுக்கு அவங்க பெரியப்பா மேல மரியாதை இருக்கு, அவங்க பெரியப்பாக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அவனால எப்படி வாயை திறந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம சக்திவேல் வந்து இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து ராஜி ஓடி போனதுதான் அப்படிங்கிறத எங்கேயோ போற பிரச்சனையை வந்து இதுல கொண்டு வந்து கோர்த்து விட்டு இருக்காரு. என்னால என்ன பிரச்சனையாச்சு, எனக்காக என்ன தியாகம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுமே கேட்கிறாரு. ஆமாண்ணே, உங்களோட பொண்ணு ராஜி ஓடி போயிருச்சுல, அதனால நம்ம குடும்பம் எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்கோம், அதனாலதான் வந்துட்டு குமாருமே வந்து அந்த வீட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணி அவங்க குடும்பத்துக்கு அந்த ஒரு வேதனையை கொடுக்கணும்னு நினைச்சிருக்கான். அது மட்டும் இல்லனே, ராஜி ஓடி போனனால தானே குமாருக்கு இப்ப வரைக்கும் கல்யாணம் ஆகல, ஊருக்குள்ள எத்தனை பொண்ணு பார்த்துட்டோம், இது வரைக்கும் ஒரு வரன் கூட அமையவே இல்லை, இப்படியே போயிட்டு இருந்தா என் பையனுக்கு கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லி சக்திவேல் சொன்னதும், நான் என்ன பொண்ணு பார்க்காமையா இருக்கேன், இப்ப வரைக்கும் உன் பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், நான் தான் சொல்லிட்டேன்ல உன் பையனுக்கு பொண்ணு பார்க்க வேண்டியது என்னோட பொறுப்பு, உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, கொஞ்ச நாள் உங்களால பேசாம இருக்க முடியாதா, அதுக்குள்ளாட்டி போய் இப்படி பிரச்சனை எடுத்துட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் குமார் ரெண்டு பேருமே வந்து பயங்கரமா முத்துவேல் திட்டிட்டு இருக்காரு. ரொம்ப நாளா இதே வாய் வார்த்தையா தானே சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனா இது வரைக்கும் ஒரு பொண்ணை கூட பார்த்ததா இல்ல, நீங்க மட்டும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தீங்களா குமார் ஏன் இப்படி பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த ராஜி ஓடி போனதா அப்படிங்கிற மாதிரி சக்திவேல் வந்து பிளேட்டை மாத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப எனக்கு அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லனே, பாண்டியனோட பசங்க வீடு புகுந்து வந்து குமார் அடிச்சுட்டு போறாங்க, அவங்கள எதிர்த்து நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க, சரி அவங்கள தான் எதிர்த்து கேள்வி கேட்கல, அமைதியா இருந்தாவது பரவாயில்ல, ஆனா உங்க பங்குக்கு நீங்களுமே வந்து குமாரை பிடிச்சு அடிக்கிறீங்க, நாங்க எங்க தான் போவோம், குமார் மேல மட்டும் தப்பு இல்ல, அரசியும் சின்ன பிள்ளை ஒண்ணும் இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே படத்துக்கு போயிருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போன் பேசிட்டு இருந்திருக்காங்க, ரெண்டு பேர் மேலேயும் தானே அப்ப தப்பு இருக்கு, அப்ப அரசியும் தானே கண்டிக்கணும், வாங்க போய் அரசிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேலை கூப்பிட்டு இருக்காரு. ஆனா வந்து முத்துவேலுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு இது எல்லா தப்புமே குமார் தான் பண்ணிருக்கான். இன்னொரு பக்கம் முத்துவேலுக்குமே நல்லாவே புரியுது குமார் தான் எல்லா தப்புமே பண்ணிருக்கான், ஆனா குமாருக்காக சப்போர்ட் பண்ணிட்டு பாண்டியன் வீட்டுல இருந்து நம்ம கேள்வி கேட்க கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முத்துவேல் வந்து வரமாட்டேங்கிற மாதிரி பிடிவாதமா அவர் பாட்டு வீட்டுக்குள்ள இருந்துக்கிறாரு. எனக்கு தெரியும் உங்க மகளுக்கு ஒரு பிரச்சனை நீங்க வருவீங்க, என் பையனுக்கு ஒரு பிரச்சனை நான் தான் போய் கேட்டாகணும், நீங்க எல்லாம் யாரும் வர வேண்டாம், நானே போய் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து ரொம்பவே கோவமா வந்து பாண்டியன் வீட்டுக்கு கிளம்பி போறாரு. பின்னாடியே குமாருமே வந்து அவங்க அப்பா தடுக்கிறக்கா பின்னாடியே ஓடுறாரு. பாண்டியன் வீட்டுக்கு வெளியே நின்னுக்கிட்டு சக்திவேல் வந்து பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருக்காரு.
ஊருக்கே பாடம் எடுத்துக்கிட்டு இருந்த பாண்டியா வீட்டை விட்டு வெளியே வா, வெக்கமான சூடு சொரணை எல்லாம் பத்தி பக்கம் பக்கமா பேசுவே, இப்ப வெளியே வந்து பேச வேண்டியதானே? என்னமோ எல்லா தப்பையும் என் பையன் தான் பண்ண மாதிரி உன் பசங்களை அனுப்பிச்சு விட்டு என் பையனை வந்து அடிச்சுட்டு போயிருக்கீங்க. உன் பொண்ணு மட்டும் எந்த தப்புமே பண்ணலையா? உன் பொண்ணு ஒன்னும் சின்ன பிள்ளை கிடையாது, உன் பொண்ணு சேர்ந்து முடிவெடுத்து தானே தேட்டருக்கு போயிருக்கு, இவ்வளவு நாளா போன் பேசிக்கிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப என் பையனை மட்டும் பிடிச்சி அடிக்கிறீங்க, இது எந்த விதத்துல நியாயம்? அப்படியே எல்லா பழியும் என் பையன் மேலேயே போட்டு உங்க பொண்ணுக்கு நல்ல பிள்ளைன்னு பட்டம் கட்ட பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து வீட்டுக்கு வெளியே நின்று பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் தெரியற மாதிரி கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கான், கார்டு வாங்கி கொடுத்துருக்கான், மோதிரம் வாங்கி கொடுத்துருக்கான், என்ன தெரியாம என்னெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பானே தெரியல. நீ என்னோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு போய் இந்த வீட்டு சொத்தெல்லாம் அபகரிக்கணும்னு நினைச்ச, உன் பையன் கதிர் வந்துட்டு எங்க அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போய் இந்த சொத்தெல்லாம் பிடிங்கலாம் நினைச்சான். இது எதுவுமே முடியாதால இப்போ உன் பொண்ணை வச்சு இந்த வீட்டை சொத்தெல்லாம் பிடிங்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பாண்டியன் வீட்டுக்கு வெளியே நின்று சக்திவேல் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே அரசி பண்ணிட்டு வந்த கொடுமையெல்லாம் நினைச்சு பாண்டியன் ரொம்பவே வேதனையில உட்கார்ந்திருக்காரு. இதுல சக்திவேல் இப்படி பேசுறதெல்லாம் கேட்டு பாண்டியனுக்கு கோவமும் அழுகையும் ரொம்பவே வந்துகிட்டு இருக்கு. பாண்டியனோட மனசை காயப்படுத்துற மாதிரி சக்திவேல் பேசிட்டு இருக்கிறத பார்த்ததுமே வந்துட்டு பாண்டியனோட பசங்க 3 பேருமே கோமா கிளம்பி வீட்டுக்கு விட்டு வெளியே வந்து சக்திவேல் கூட சண்டை போறக்காக கிளம்பி போயிட்டு இருக்காங்க. கோமா போறவங்களை தடுக்கிற பழனி வந்துட்டு அவங்க இப்படிதான் பேசுவாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிருவாங்க, நீங்க ஒன்னும் சண்டை போட வேணாம், வீட்டுக்குள்ள போங்கடா அப்படி சொல்லி பழனி எவ்வளவு தூரம் சமாதானப்படுத்தி பாக்குறாரு. ஆனா கதிர் செந்தில் வந்துட்டு பழனியோட பேச்ச கேட்காம டைரக்டா வீட்டுக்கு வெளியே வந்து சக்திவேல் கூட சண்டை போட கிளம்பிட்டாங்க. என்னடா மறுபடியும் உங்க அப்பா உங்க 2 பேரையும் அனுப்பிச்சு விட்டானா, உங்க அப்பனுக்கு வரக்கு தைரியம் இல்லையா, உங்க அப்பா என்ன வீட்டுக்குள்ள உட்காந்து தனியா மூலையில அழுதுகிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சக்திவேல் அவமானப்படுத்திட்டு இருக்காரு. நீங்க மரியாதையா பேசுனீங்கன்னா நாங்களும் மரியாதையா பேசுவோம், எங்க அப்பா பத்தி தப்பா பேசுனீங்கன்னா அப்புறம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே வந்து ரொம்ப கோவப்பட்டு கத்திட்டு இருக்காரு. நடக்கிற பிரச்சனை எல்லாம் பாக்குற பாட்டி வந்து ரெண்டு குடும்பத்தையுமே சமாதானம் பண்றதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சக்திவேல் வந்து ரொம்பவே தவறா பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்துற மாதிரி தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறத பார்த்ததும் கதிருக்கு ரொம்பவே கோவம் வந்து அடிக்க போயிட்டு இருக்காரு. ஏன்பா இப்படி எல்லாம் பண்றீங்க, இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா 4 பேருக்கு தெரிஞ்சிடும், நம்ம பிள்ளைக்கு தானே அவமானமாகும் அப்படி சொல்லி பாட்டியுமே எவ்வளவு தூரம் சொல்லி பாக்குறாங்க. அதை ஃபர்ஸ்ட் உங்க பையன்ட்ட சொல்லி புரிய வைங்க அப்படி சொல்லிட்டு கதிர் புலம்பிட்டு இருக்காரு. இப்படி கதிர் செந்தில சண்டை போட்டு இருக்கிறத பார்த்ததுமே ராஜி மீனா வந்து கதிர் செந்தில கூப்பிட்டு போறக்கா வராங்க. ஒரு பக்கம் மீனா வந்து செந்தில கூப்பிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் ராஜி வந்து குமார பார்த்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீ தானே, நீ தான் எல்லா தப்பையும் பண்ணிருப்பேங்கிறது தெரியும், அரசி மேல எந்த தப்புமே இருக்காது, நீ எல்லாம் என்னடா பிறவி அப்படி சொல்லிட்டு இவ்வளவு நாளா அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு இருந்த ராஜி வந்துட்டு குமார கொஞ்சம் கூட வச்சு பார்க்காம அவங்க பங்குக்கு அவங்களுமே வந்து குமார பிடிச்சு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. நீ என்ன ராஜி பிரச்சனையை முடிப்பேன்னு பார்த்தா நீ வந்து பிரச்சனையை புதுசா உருவாக்கிட்டு இருக்கிற, பேசாம கூப்பிட்டு வா உள்ள போலாம் அப்படி சொல்லி மீனாமே வந்து ராஜியை சத்தம் போட்டு வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போறாங்க. என்னதான் ராஜி மீனாவும் வந்து கதிர செந்தில வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போனாலுமே இன்னொரு பக்கம் சக்திவேல் வந்து வீட்டுக்கு போற மாதிரியே தெரியல. எனக்கு நல்லா தெரியும் பாண்டியா, நீ சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் வந்து உன் மகளுக்கு என் குமார கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிற, இது நீ போட்டு கொடுத்த திட்டமா இல்ல உனக்கு பிறந்ததுனால உன் மகளுக்கு அதுவான இந்த யோசனை எல்லாம் வந்துருச்சா அப்படி சொல்லிட்டு தொடர்ச்சியா பாண்டியனோட மனசை வேதனைப்படுத்துறதுக்காக என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து சக்திவேல் சொல்லிடுறாரு. இப்படி எல்லாம் பேசாதீங்க, இப்படி எல்லாம் பேசக்கூடாது அப்படி சொல்லிட்டு வடிவு மாறி பாட்டின்னு சொல்லி 3 பேருமே மாறி மாறி சமாதானப்படுத்த பாக்குறாங்க. ஆனா யார் சொல்றதுமே வந்து சக்திவேல் காதுல வாங்கி போடவே இல்ல. பாண்டியன் வீட்டுல இருந்து யாருமே வெளியே வராதால முடிஞ்ச அளவுக்கு அவமானப்படுத்தி திட்டி முடிச்சிட்டு சக்திவேல் வந்து வீட்டுக்குள்ள கோமா கிளம்பி போறாரு. நடக்கிற பிரச்சனை எல்லாம் பாக்குற முத்துவேல் வந்துட்டு போய் பேசி முடிச்சிட்டியா, திட்டி முடிச்சிட்டியா, உனக்கு சந்தோஷமா, இப்ப நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படி சொல்லி கேட்கிற முத்துவேல் வந்துட்டு குமாரும் அரசியும் பேசிட்டு இருக்காங்கிற விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியுமா தெரியாதான்னு சொல்லி கேட்கிறாரு. இது கேட்டதுமே சக்திவேல் ரொம்பவே சாக்காயிடுறாரு. அண்ணனுக்கு எப்படி இந்த உண்மை தெரிஞ்சிருக்கும் அப்படி சொல்லி யோசிக்கிற சக்திவேல் வந்து மழுப்புற மாதிரி அதெல்லாம் எனக்கு எப்படின்னே தெரியும், எனக்கே இன்னைக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. உனக்கே இன்னைக்கு தான் குமார் அரசியை லவ் பண்ற விஷயம் தெரியும்னா நீ ஏன் அவங்க இப்படி இந்த விஷயத்தை சொல்றப்ப சாக்காகவே இல்ல? குமார் அரசியை விரும்புற விஷயம் உனக்கு தெரிஞ்ச உடனே உன்னை அதிர்ச்சியா இருக்கணும், இல்லைன்னா கோவப்பட்டிருக்கணும். ஆனா நீ ரெண்டுமே பண்ணல, எப்பயும் போல கேஷுவலா தான் இருந்த. இந்த விஷயம் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால தானே நீ அமைதியா இருந்திருக்க அப்படின்னு சொல்லி முத்துவேலுமே கேட்கிறாரு.
எனக்கு அதெல்லாம் ஏற்கனவே தெரியாதுன்னு எனக்கே இன்னைக்கு தான் தெரியும். அப்படியே உண்மை தெரிஞ்சிருந்தாலுமே அதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க மட்டும் நம்ம வீட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போய் நம்ம குடும்பத்தை வேதனைப்படுத்துவாங்க, நம்ம பதிலுக்கு பண்ணா அது மட்டும் தப்பாயிருமா? எனக்கு இதுல எந்த விஷயமே தப்பா தோணலையே அப்படின்னு சொல்லி சக்திவேல் சொல்லிட்டு இருக்காரு. சக்திவேல் இப்படி பேசுற பேச்சுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்து குமாருக்கு தான் அடி விழுந்துகிட்டு இருக்கு. உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா சொல்றேன், இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துரு. இனிமேல் அந்த பொண்ணோட வாழ்க்கையில் நீ தலையிடவே கூடாது. நீ அரசியை உண்மையா விரும்புறியா இல்ல உங்க அப்பா சொல்றக்கா விரும்புறியான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒரு பொண்ணை கஷ்டப்படுத்துறது ஏமாத்துறது ரொம்பவே தப்பு. நம்ம குடும்பத்துக்கு மத்தவங்க பண்ணிருக்காங்க அப்படிங்கறதுக்காக நம்மளுமே போயிட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து ரொம்பவே கோவமா குமார மிரட்டிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. ஒரு பக்கம் முத்துவேல் வந்து அவர் பங்குக்கு குமார அடிச்சிட்டாருனா, இன்னொரு பக்கம் மாறி வந்து ரொம்பவே கோவமா, எங்க இருந்துடா இந்த விஷயத்தெல்லாம் கத்துக்கிட்டு வர, உங்க அப்பா சொல்லி கொடுத்து தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறியா, ஏன் உன் புத்தி இப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்கு, இவ்வளவு நாளா ரவுடித்தனம் தான் பண்ணிக்கிட்டு இருந்த, இப்ப புதுசா இந்த வேலையெல்லாம் வேற பண்ண ஆரம்பிச்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு மாரியுமே வந்துட்டு அவங்க பங்குக்கு குமார் பிடிச்சு பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாரியை தடுக்கிற சக்திவேல் வந்துட்டு கடைசி வரைக்குமே குமார் பண்றதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சக்திவேல் வந்து குமார் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாட்டி வந்து குமார பிடிச்சு இனிமேல் நீ வந்து அந்த அரசி வாழ்க்கையில தலையிடவே கூடாது, எனக்கு சத்தியம் பண்ணி கூட, இதுக்கப்புறம் நீ அரசி கூட பேச மாட்டேன், அரசியை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சத்தியம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி முத்துவேல் வீட்டுல பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப சோனியா வந்து வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வர சோனியா வந்து பாட்டி கிட்ட என்னாச்சு, என்ன ஒரே பரபரப்பா இருக்கு, வீட்டுக்குள்ள வேற சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க, எதுக்கு சத்தியம் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிற பிரச்சனைக்கு அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி என்ன நடக்குதுன்னே தெரியாத மாதிரி சோனியா வந்து நடிச்சுட்டு இருக்காங்க. அதான் நடந்ததெல்லாம் உனக்கே தெரியுமில்லமா, ஏன் புதுசா வந்து கேட்டுட்டு இருக்கிற, நாங்களே ஏற்கனவே வேதனையில இருக்கிறோம், நீ மறுபடியும் மறுபடியும் அந்த பிரச்சனையை கிளறாத அப்படின்னு சொல்லிட்டு வடிவு வந்து ரொம்பவே சோகமா உட்கார்ந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் சக்திவேல் வந்து இப்படி அவமானப்படுத்திட்டு போனதால ரொம்பவே கோவமா இருந்த பாண்டியன் வந்து இவ்வளவு நேரமா அமைதியா உட்கார்ந்து இருந்துட்டு அரசியை ரொம்பவே கோவமா பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்கிறாரு. என்ன மன்னிச்சிருங்கப்பா, இனிமேல் நான் இப்படி எந்த தப்புமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அரசி வந்து மறுபடியும் போய் அவங்க அப்பா கிட்ட பேச போறாங்க. பாத்தியா உன்னால எனக்கு என்னென்ன பேச்செல்லாம் கிடைச்சிச்சு, இத்தனை நாளா நான் காப்பாத்திட்டு வந்த கௌரவம் எல்லாத்தையுமே நீ ஒரே நாள்ல கெடுத்துட்ட, உன்னால இந்த குடும்பத்துக்கு எவ்வளவு அசிங்கத்தை வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளவு அசிங்கத்தையும் வாங்கி கொடுத்துட்ட, உன் மேல நான் வச்சிருந்த ஒட்டுமொத்த நம்பிக்கையுமே ஒரே நாள்ல காலி பண்ணிட்டு, என்னதான் அந்த கதிரு செந்தில என் பேச்ச மீறி கல்யாணம் பண்ணியிருந்தாலுமே கூட அவங்கனால எனக்கு இந்த அளவு கூட அவமானம் வந்தது கிடையாது. ஆனா இவ்வளவு நம்பிக்கை உன்னை வளர்த்ததுக்கு உன்னால என்ன பாடம் போட்ட முடியுமோ அது எனக்கு போட்டிட்டு, யார் சொல்லி கொடுத்த தைரியத்துல இதெல்லாம் பண்ண அப்படி சொல்லி ரொம்பவே கோவமா வந்து பாண்டியன் வந்து அரசியை பிடிச்சு பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறாரு. பாண்டியன் அடிக்கிறத பார்த்து கோமதியே வந்து பயந்து போயிடுறாங்க. நம்மனாவது மெதுவா தான் அடிச்சோம், இவர் என்ன இப்படி போட்டு அடிக்கிறாரு அப்படி சொல்லி கோமதியே வந்து பாண்டியனை தடுத்துட்டு இருக்காங்க. வாயை திறந்து பதில சொல்லு அப்படி சொல்லி கோவப்பட்டு கத்துற பாண்டியனை பார்த்து பயந்து போற அரசி வந்துட்டு ஆரம்பத்துல இருந்தே குமார் என்கிட்ட பேச ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தான், நான் வேண்டாம் தான் முடிவோட இருந்தேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட சொன்னாங்க குமார் பார்க்க நல்ல பையனா தான் இருக்கான், நல்லா வசதியான பையனா இருக்கான், நானா இருந்தா குமார் மாதிரி பையன் கிடைச்சா கல்யாணம் பண்ணிக்கணும்லாம் சொன்னாங்க. நான் அப்பயுமே வந்துட்டு குமார் விரும்பல. ஆனா சோனியாத்த தான் வந்து குமார் பத்தி நல்ல விதமா என்கிட்ட எடுத்து சொன்னாங்க. நானும் குமார் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டோம்னா அந்த சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிற ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துரும், இத்தனை வருஷமா பிரிஞ்சிருக்கிற குடும்பம் உங்களால ஒண்ணு சேர்ந்தா அது உங்களுக்கு தானே பெருமை அப்படி சொல்லிட்டு சோனியாத்த தான் வந்து எங்க ரெண்டு பேருமே சேர்த்து வச்சாங்க. படத்துக்கு போறதே வந்து சோனியா அத்தையோட ஐடியா தான். அவங்க தான் வந்து எங்க ரெண்டு பேருமே படத்தை கூப்பிட்டு போனாங்க. அவங்களுமே எங்க கூட படத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் படத்துக்கு போயிட்டு வந்தோம், வரப்பதான் அன்னைக்கிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா தான் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே மூல காரணமா இருந்திருக்காங்க அப்படிங்கிற உண்மையை அரசி வந்து வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே உடைச்சிடறாங்க. இதை கேட்ட உடனே வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து சோனியாவை தான் தேடிட்டு இருக்காங்க.
அவங்க இப்பதான் முத்துவேல் வீட்டுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து அரசியை கூப்பிட்டு டேரக்டா முத்துவேல் வீட்டுக்குள்ள போறாங்க. அங்க முத்துவேல் வீட்டுக்குள்ள போனோம்னா சோனியா வந்து எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியா உட்கார்ந்திருக்காங்க. நீ என்ன சொன்னியோ அதை இப்ப சொல்லு அப்படி சொல்லி பாண்டியன் வந்து அரசியை நிப்பாட்டி அரசி வாயாலே என்ன நடச்சுங்கிற உண்மையை முத்துவேல் வீட்டுல நிக்க வச்சு பாண்டியன் வந்து அரசியை சொல்ல வச்சுட்டு இருக்காரு. வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியும் அரசி வந்துட்டு நாங்க ரெண்டு பேர் லவ் பண்றதுக்கு உறுதுணையா இருந்தது இந்த சோனியாத்தை தான், அவங்க சொல்லி கொடுத்ததை நாங்க தேட்டருக்கு போனோம் அப்படி சொல்லி எல்லா உண்மையுமே அவங்களுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே பயங்கர கோவமா மாறி வந்து சோனியா பிடிச்சு பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நடக்கிற பிரச்சனை எல்லாம் பாக்குற பழனி வந்து எதையுமே கண்டுக்காம கோவமா கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் முத்துவேலுக்குமே வந்து தெரிஞ்சிருது அப்ப அரசியை ஏமாத்துனது சக்திவேல் குமார் சோனியா 3 பேர் சேர்ந்துதான் அப்படின்னு தெரிஞ்சதுமே அவருமே வந்து இந்த பிரச்சனையில தலையிடாம அமைதியா ஒதுங்கி போயிடுறாரு. ஒரு பக்கம் மாறி வந்து பயங்கரமா சோனியாவை நிப்பாட்டி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. மாறி கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம சோனியா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து சோனியா தான் எல்லா பிரச்சனைக்குமே மூல காரணமா இருந்தாங்க. அவங்க சொல்லி தான் நான் வந்து குமார நம்பினேன், குமார் கூட படத்துக்கு போனேன் அப்படிங்கிற உண்மையை அரசியே வந்துட்டு இந்த பாண்டியனுக்கும் முத்துவேல் வீட்லயும் சொல்லி இந்த பிரச்சனைக்கு இதோட ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.